வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கு, தோட்டமெல்லாம் செழிப்பாக இருக்குது பாருங்கள். இது டேபிள் ரோஸு, அழகான ஒரு கலரு பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது நித்திய கல்யாணி, இப்படி அழகாக பூத்துருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா வெண்டை செடிகளை பற்றி பார்ப்போம். பாருங்கள், வெண்டை செடி பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். சிவப்பு வெண்டை போட்டிருக்கேன், நாட்டு வெண்டை, பச்சை வெண்டை போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா அந்த ஒரு 4 தொட்டியில் வச்சுருக்கேன். நல்லா செழிப்பாக இருக்குது. காய் வர இன்னும் மொக்கு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இலைய பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய பெரிய இலைகளாக வந்திருக்கு. இன்னும் பூ பூக்க ஆரம்பிக்க போகுது. இந்த வெண்டை இந்த இப்போ எல்லாம் சீசன். இந்த பட்டத்தில் வெண்டை, தக்காளி, கத்திரி எல்லாமே நல்லா வரும். பாருங்கள், இது வெண்டை, எங்கள் வீட்டில் உள்ள வெண்டை செடிகள். இது எல்லா சீசன்லேயும் காய்க்கும். நம்ம அப்பப்போ ஒரு 4 செடி 5 செடி வச்சிட்டோம்னா வீட்டுக்கு அப்பப்போ சாம்பாருக்கும் கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் பொரியலும் பண்ணிக்கலாம். இப்படி அனைவரும் வெண்டை செடியை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இதே அப்பப்போ ஒரு தொட்டியில் 2 விதை இல்லை ஒரு விதை, ஒரு செடி தான் நல்லா வரும். 2 விதை போட்டோம்னா எது நல்லா இருக்கோ அதை ஒன்றை விட்டு வைக்கலாம். அப்படி வச்சோம்னா நல்லா நமக்கு தேவையான காய்கள் கிடைக்கும். இப்படி அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.